வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் டயர் போட்டிருக்காங்க சேர் ஓடாத வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் ஹூக் பேட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு டிஎன் நாப்பத்தி ஒன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு கையில இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷன்ல ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்க நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபைவ் சவுண்ட் பை டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்